ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம், tirunelveli மாவட்டத்தில் நாங்குநேரி பக்கம், அதாவது கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம். அதில் அதுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக அந்த கிராமத்துக்கு பேர் அருமானேரி. கூந்தன்குளம் பறவைகள், வெளிநாட்டு பறவைகள். இது இது இந்த இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க போன நேரம் வந்து இந்த வெளிநாட்டு பறவைகள் வந்து இந்த கோடை காலத்துலாம் தங்கும். அந்த மாதிரி நாங்கள் உள்ளே போகும்போதே பார்த்தோம், நிறைய பறவைகள் அந்த இடங்களில் வந்து இருந்ததை பார்த்தோம். அந்த கிராமத்தில் தான் இந்த இருபது ஏக்கர் கொண்ட இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குது. கிராமத்தோடு சேர்ந்து தான் இருக்குது. பாதை, ரெண்டு பாதை. இப்போ நீங்கள் என்ன பார்த்தீங்க பார்த்தீங்களா, மண் பாதை. இது நாம் வரக்கூடிய ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காணிச்சேன் மெயின் ரோட்லேருந்து ஒரு கட்டிங் ரோடு, அதுவும் பஸ் ரோடு தான், வில்லேஜ் ரோடு. அப்படியே நாங்க நாங்குநேரி போகக்கூடிய ரோடு. அந்த ரோட்டில் வரும்போது வீடுகளுக்கு மத்தியில் இடதுபுறமாக ஒரு மண் ரோடு போச்சு. அந்த மண் ரோடு தான் என்ன நீங்கள் பார்க்கக்கூடிய மண் ரோடு. அந்த கிராமத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக வருது. நாங்கள் இனி இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துலேருந்து மெயின் தார் ரோட்டோடி வந்தால் இந்த இடத்துக்கு வந்துடலாம். இப்படி இந்த இடத்துக்கு ரெண்டு பாதைகள் இருக்கிறது. இது போக நமக்கு இந்த ரோட்லேருந்து இறங்கும்போது அந்த கிராமத்துக்கு உள்ளுக்க போகக்கூடிய தெரு தான் இந்த நீங்கள் நேரே பார்க்குறது. அடுத்து வலதுபுறமாக ஒரு மண் ரோடு என்ன போகுது பாருங்கள். ரெண்டு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து வருது. ஆனால் இந்த லேண்ட் வந்து இருபது ஏக்கர் வந்து பாக பிரிவினையில் பிரிக்கும் போது இந்த ரோடோட, அதாவது தார் ரோட்லேருந்து உள்ள இறங்கும்போது இடதுபுறம் ஸ்ட்ரைட்டாட்டு ஒரு மண் ரோடும் வலதுபுறமாக ஒரு மண் ரோடு ஆக ரெண்டு ரோடு போச்சு. இந்த வலதுபுறம் போகக்கூடிய மண் ரோட்டுக்கு வலது சைடுலையும் கூட இந்த லேண்டோட ஒரு ஒரு ஏக்கர் போல இந்த சைடு வருது, இந்த இருபது ஏக்கரில். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துக்கு நியர் பின்னால் பனைகள் நிற்குது. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயத்திலிருந்து அந்த தொடங்கி வரக்கூடிய அந்த குளத்தினுடைய முடிவு இங்கே வரைக்கும் வருது. க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கும் போது ரொம்ப கிளியராக தெரியல, தண்ணி பேக்கில் இருக்குது பாருங்க. அந்த பனைக்கு அந்த பக்கம் உங்களுக்கு இந்த செடிகளுக்கு இடையிடையே தண்ணி இருப்பது உங்களுக்கு வந்து தெரியல. நாங்கள் நேரில் பார்த்தனால தான் எங்களுக்கு சொல்ல முடியுது. இது கொஞ்சம் கூட நான் பேக்கில் இறங்கி போய் வீடியோ எடுத்திருந்தால் உங்களுக்கு அந்த தண்ணி வந்து வெளியே தெரியக்கூடிய அளவில் இருக்கும். ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கருடைய விலை பதிமூணாயிரம் லட்சம்.
இந்த விலைக்கு காரணம் வந்து உங்களுக்கு நல்ல செழிப்புள்ள ஒரு இடம். ஏன்னா அந்த லேண்டோட பின்பகுதியில் குளம் இருக்குது. ஸோ லேண்டோட பின்பகுதி குளம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து நல்ல நிலத்தடி நீர் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது ஊரோடி சேர்ந்து இருக்குது. கிராமத்துக்கு உள்ளுக்கு இருந்து வரக்கூடிய தெரு தான் நமக்கு ஒரு சைடு வந்து ரோடாக வருது, மண் ரோடு. ஸோ இந்த கிராமத்தோடு இருக்கிறதுனால வந்து இடத்துல போடக்கூடிய ஒரு செடி கொடிகளுக்கு வந்து ஒரு மரங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும். அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி மெயினாக. இப்போ பாதுகாப்பு கூட ரெண்டாவது இந்த தண்ணி தான் நமக்கு மெயின். விவசாயம் செய்யணும்னு வாங்குறவங்களுக்கு தண்ணி வந்து இது மெயின். தண்ணிக்கு வந்து குறைவில்லாத தண்ணி வரும். ஆனால் இந்த இடம் வந்து மொத்தமாக தான் கொடுப்பாங்க. நாங்களும் முதல்ல வந்து ஏமாந்துட்டோம், பிரித்து கொடுப்பாங்கன்னு தான் நினச்சோம். ஒரு பத்து ஏக்கர் கேட்டு கிட்ட போகும்போது அவங்க வந்து பிரித்து கொடுக்கறதுக்கு முடியாது, மொத்தமாக தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தமாக யாருக்காவது தேவையினால் மட்டும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, பிரித்து தர மாட்டாங்க. விலை வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக காலி மனை அப்படிங்கும்போது உங்களுக்கு நார்மலாக காலி மனைக்கு வந்து இந்த ரேட் வந்து இந்த ஏரியாக்களில் இல்லை. ஆனால் இது வந்து தண்ணி வளம் இருக்கனால ரெண்டு பாதை ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் நிலத்துக்கு ரெண்டு பக்கமும் பாதை இருக்கனால அவங்க இந்த விலை கேட்காங்க. ஸோ விலையை நீங்கள் உங்களுக்கு ஒத் உங்களுக்கு ஒத்து வந்தால் மட்டும் நீங்கள் முன் வாருங்க. உங்களுக்கு இடம் வேணும்னு விருப்பப்பட்டால் நாங்கள் சர்வே நம்பரில் வாங்கி தரோம். ஈஸி பாருங்கள், ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து விலையில் ரொம்ப குறைக்கிறது போல இல்லை. ஏன்னா நாங்கள் ஒரு ட்ரிப் வந்து அவங்ககிட்ட வந்து இறங்கி கேட்டுட்டோம். விலையெல்லாம் ரொம்ப குறைக்கிறது போல இல்லை. ஒரே அடியாக அந்த இருபது ஏக்கரும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தானே. ஸோ உங்களுக்கு இது தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். ஓகே ஆனால் பார்த்துடலாம். Okay, thank you.